உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புல்ல குடும்பம் எங்களுக்கு எல்லாம் இல்ல உனக்கு மட்டும்தான் போண்டாட்டி குடும்பம் எங்களுக்கு எல்லாம் இல்ல என் குடும்பத்தி ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்க குடும்பத்தை என் மனைவிய எங்க குடும்பத்தை என் தாய் தந்தையரை எங்க கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளவு இழிவா பேசுறது வழக்கு எடுப்பியா உன் தாய்மொழி எது நீ முதல்ல நீ உண்மையிலேயே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாகப்படக்கு பிறந்திருந்தா தமிழ் சாவணி வார்த்தை உச்சரிப்பியா நீ சரி இந்த அதிகாரம் இருந்தால் காய் சட்டினி எத்தனை வருஷம் இருக்க எத்தனை வருஷம் இருந்துடுவீங்க எத்தனை வருஷம் இருப்பேன் ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கி தானது தம்பி ஆகணும்னு கீழே ஆனால் நான் இங்கேயே தான் இருப்போம் பார்த்து பேசணும் இவ்வளவு பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வைச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராம நீ பேசுறது மட்டும் வெளியில் விருதை அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருதை இதான் ரகசியம் பாராட்டிய நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்திய இதான் உன் வேலையை என் கட்சியை குறை சொல்கிறது தான் நீ ஐபிஎஸ் ஆகி இங்க சரி மோதிரதுன்னு ஆயிடு மோதுவான் வா ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவ நீ என்ன என்ன பண்ணிடுவே நீ என்ன பண்ணுவேன் நீ ஒரு ஐபிஎஸ் ஏற்கனவே என்னை ரயில் விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதான் இந்த எதை வச்சு பிரிவினைங்கிற ஒரு அடிப்படை தாகுதிய இல்லாம நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் என்ன எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஸ்ட்டுங்கிற தமிழன் நான் தமிழன் சொல்றது உனக்கு சாவனி சொம்மேன் எதுக்கெல்லாம் இவ்வளவு மொழிவழி வழி மாநிலங்கள் பிரிச்சேன் எதுக்கு பிரித்தேன் தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளா மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிடிச்சேன் இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுகிறேன் தமிழ் சாவனி சொம்னால் ஹிந்தி படிங்கிறது ஹிந்தி சாவனிஷம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமஸ்கிருத சமஸ்கிருதம் சாவனிஷம் இல்லையா அதை பேசுவேன் ஒரு தடவை அதை பேசு நாங்க தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல வருது வருது எப்படி பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்க நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணி சந்தானா இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சவனிசம் தானே எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கி இருக்கு தானே புயல் இல்ல ஓகி புயல் சொல்லுங்க இரநூறு பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்கள் செத்தம் கன்னியாகுமரியில் கத்தளிச்சு நிற்கும் போதும் நீங்க கப்பற் அனுப்பி எங்களை காப்பாத்த முயற்சிக்கல செத்து இருந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி மக்கள் கேட்கும் போது நீங்கள் உதவல தானே புயல்ல நீங்க வந்தியல ஓகி புயலுக்கு வந்து உதவு அதுக்குரிய இட கொடுத்து இட நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துற போறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவு எடுக்கணும் நீங்க அவங்ககிட்ட கே தர முடியாது வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியும் எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி எது அதுக்கு முன்னாடி பாரட் பண்ணா சரிங்க சரியா இருக்குறது சரின்றானு சொல்ல முடியல மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறத எப்படி அது குற சொல்லணும் 27 ஆம் தேதி பிறந்தநாள் அதோட விடணும்ல இவ்வளவு வெள்ள சேர்றதா உங்களுக்கு திருவண்ணாமலை கடலூர் திண்டிவனம் கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ள சேதத்துல மக்கள் இருக்கும்போது நேத்து வரைக்கும் பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கீங்க அதை பேச மாட்டீங்க அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறதால தான் பாராட்டணும் இல்லை எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருக்கிறது குறை சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா மன நோயாளிகளை அப்படி ஒன்றும் இல்லைல்ல சரியானது சரி தவறுனா தவறு ஆனால் டெலிவரினால தான் ஐபிஎஸ் மாநாட்டில் வந்து வருங்க வருங்க ஐபிஎஸ் வந்து இதை சொல்லியிருக்காரு ராம்தம்பர் இயக்கம் வந்து ஒரு பிரிவு இயக்கம் அதை வந்து கண்காணிக்கணும் அப்படின்ட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் பற்றியில் சொல்லியிருக்கார் எப்படி பார்த்து அவர் ரொம்ப நல்ல கண்காணிச்சுட்டு தானே இருக்காரு இது புதுசாக கண்காணிக்கிறாங்கல்ல எங்களை ஒரு உள்துறை அமைச்சகம் நடத்தப்பட்ட அந்த நிகழ்வுல முக்கியமா சொல்றது வந்து சொல்லியிருக்காங்க அவர் இங்க தனிப்பட்ட முறையில பேர் பாக்குறது அந்த கருத்து மோதல் இருக்கிறது எல்லா அதிகாரிகள் மத்தியில ஒரு கருத்தாக்கத்தை கொண்டு போகும்போது அது வந்து இப்படி எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்க என்ன சொல்லுங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துகிறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்தித்து தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுக்கும் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியா வந்து தனிச்ச நின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியா இருக்கும் போது நீங்க திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்க கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறாரு ஏற்கனவே என்ன ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானா அங்க பிரிவினைவாத இயக்கமா இல்லையா எதை வச்சு பிரிவினைங்கிறாரு ஒரு அடிப்படை தாகுதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவணிஸ்ட்டுங்கிற தமிழன் நான் தமிழன்னு சொல்றது உனக்கு சாவனிசம்னா எதுகளா இவ்வளவு மொழிவழி மாநிலங்கள் பிரிச்சாங்க எதுக்கு பிரிச்ச தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரிச்சாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுற தமிழ் சாவனிசம்னா இந்தி படிங்கிறது இந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சம சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேச ஒரு தடவை பேசு நாங்க தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவனிஸ் எப்படி வருது எப்படி வருது அப்ப பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்க நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணி சந்தான இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணி சந்தான முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாகப்படக்கும் பிறந்திருந்தால் தமிழ் சாவனிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்குலாம் இல்லை என் குடும்பத்தை ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையரை எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளோ இழிவாக பேசுறதுக்கு வழக்கெடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்டில் எத்தனை வருஷம் இருப்பேன் எத்தனை வருஷம் இருந்துருவே நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இன்னும் இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் தம்பி ஆகணும் கீழே ஆனால் நான் தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளவு பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதில் எல்லாரும் பேசுனது வராம நீ பேசுறது மட்டும் வெளியில் வருதே எப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது எப்படி நீ தான் ரகசியம் பாராட்டிய நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா இதுதான் உன் வேலையா

எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கி இருக்கு மட்டும் தானே புயல் இல்லை ஓகி புயல் சொல்லுங்க இரநூறு பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்கள் செத்தோம் நான் கன்னியாகுமரியில தத்தளிச்சு நிற்கும் போது நீங்க கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கல செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் சொல்லி மக்கள் கேட்கும் போது நீங்க உதவல தானை புயல்ல நீங்க வந்தீங்களா ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்கள அதுக்குரிய இடரை கொடுத்தீங்க இடர் நீக்க நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துட போறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவெடுக்கணும் நீங்க அவங்ககிட்ட நயந்து தர முடியாது வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியாது எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி ஏது நிதி ஏது சொல்லு மத்திய அரசுன்னு ஒன்று இருக்குல்ல இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி ஏது நாங்க கொடுக்கறதானே மாநிலங்களின் நிதி தானே உங்க நிதி வேற உங்களுக்கு ஏதாவது காசு இருக்கா வருவாய்ப்பிருக்கத்துக்கு எதுவும் தொழில் வச்சுருக்கீங்களா ஒன்றும் கிடையாது நீங்கள் கட்டுற வரி நான் கட்டுற வரி இவர் கற்ற வரி நீங்கள் நீட்டி இருக்கிற அந்த வாங்கிக்கு ஒரு வரி இருக்குது நான் இந்த சட்டைக்கு ஒரு வரி இருக்குது ஒரு எல் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பட்டு இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு வச்சுக்கோங்க தேச துரோகி ஆயிடுவேன் ஆன்டி இந்தியன் அப்பத்தா இந்தியன்லாம் ஆயிடுவேன் ஆனா நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்கு பாருங்க இன்னைக்கு நான் பேசுறது அன்னைக்கே எங்க தாத்தா தெய்வ தெய்வத்துருமார் முத்துராமலிங்கத்தூர் சொல்கிறேன் நீ ஊமையா இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேச துரோகின்றாங்கிற அதுதானே இப்ப நடக்குது இது என் உரிமையா இல்லையா நான் வரி கட்டினேன் நீ வச்சிருந்த பேரிடர் காலங்களில் எனக்கு பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது இப்படி தான் பண்ணீங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்குனிங்கல்ல அப்போது அதுக்கு இவங்க தான் தினம் போய் சந்திக்கிறாங்க பேசுறாங்க இல்லை இத்தனை பேர் போனாங்க ஐயா நேரு போயிருக்கிறாரு எல்லாரும் போனாங்க ராஜ்நாத் சிங்க சந்திச்சிருக்காங்க பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தன்னரசு போயிருக்காங்க எல்லாரும் போயிருக்காங்க நிதி நிதியமைச்சரெல்லாம் பார்த்துருக்காங்க அம்மையார் கனிமொழி எல்லாம் சந்திச்சிருக்காங்க என்ன பேசுனாங்க சொல்லுங்க என்ன பேசுனாங்க கொடுமை சார் திமுக முதல் எதிர்க்காம இப்ப எதிர்க்குது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க தெரியுது இல்லை நாடகம் இதை கொண்டு வர சொன்னது தம்பி அண்ணாமலை கூட சொல்றது கேட்டதே இவங்கதான் என்ன ரெண்டு ஏக்கர் தான் நாங்கள் பல்லுயிர் பெருக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு எடுத்திருக்கோம் மீதியில் நீங்க வந்து எடுங்கன்னு கூப்பிட்டதே இவங்க தான் அவங்க சொல்றாங்களே மத்திய மத்திய அமைச்சரவை அமைச்சரகத்துலேருந்து சொல்றாங்களே அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்க கருத்து கேட்கும் போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில வந்துருச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி இப்போ நாங்க தடுப்போம்ங்கிறீங்க ஆனா அது பார்த்தா இவங்கதான் வந்து எடுங்கன்னு எடுத்துரு இருக்காங்க எனக்கு இந்த தேர்தல் நிக்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பட்சம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் இந்த மண்ணுல இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒருபடி போயிட கூடாதுதான் என் பாட்டன் தூக்கல தொங்கினான் தீரன் சின்னமலையிலிருந்து மருது பாண்டியில இருந்து எங்கள் பாட்டை இங்கே போராடி செத்ததெல்லாம் தான் செக்கு எடுத்ததெல்லாம் அதுக்கு தான் நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிறது நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது நரிமணத்துல வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வெட்டி எடுத்துகிட்டு போகிறது இந்தியாவில் என் இடத்துல தான் டங்ஷன் இருக்குது இங்கே தான் மீத்தேன் இருக்குது ம வேறு இடத்துல இல்லை கங் காவிரி படைகள் இருக்குல்ல கங்கை படுகைகளையும் இருக்குல்ல எடு அங்க இந்தியாவில் வேறு எங்கேயும் மலை இல்லை என்கிட்ட தான் மலை இருக்குது அங்கே தான் ஈட்டு நாய் செய்வேன் வேற எங்கேயும் நீட்டின் ஆய்வு எடுக்க பண்ண முடியாது ஏன்னா அப்பன் இல்லாத வீடு மாதிரி தலைவன் இல்லாத நாடா தட்டுக்கிட்டு இருக்குது அது கேட்க நாதி கிடையாது நீ எடுத்துற நீங்க வந்து நான் போராட போறேன் பதிமூணாம் தேதி போய் போராடுறேன் நீ எடுத்துரு பாப்ப வலிமையான அதிகாரம் கொண்டவங்க தானே வந்து எடுத்துருங்க இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரண்டி கொழுக்கிறது அது நேரடியாக வேதாந்தா வந்த அகர்வால் கொண்டு வந்தா தெரிஞ்சிரும் வேற பேர்ல இருக்கிறது எப்படி எடுக்கப்படும் முதலாளி இருக்கு மண்ணின் வளம் மக்களுக்கானது அது எப்படி தனிப்பெற முதலாளி கொடுப்ப எப்படி கொடுப்ப ஏற்கனவே அங்க இருந்த கிரானைட் கற்களை தங்கத்தை விட விலை மதிப்பு உள்ள கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து கொதறி போட்டு நாய் சேல சேலத்துணியை கட்டிச்சு கொதர அப்படி கொதறி போட்டிருக்காங்க என் நிலத்தை வாங்கலை ஒரு தடவை என்னோட வாகனத்துல பயணம் மண்கள் ரெண்டு கரையில எப்படி குவிச்சு வச்சிருக்காங்க என் மலையை தாயின் அறுத்து விக்கிரவன உலகத்துல நீங்க பாத்திருக்கீங்களா தாயின் மார் அறுத்து இங்கதான் இந்தியாவுல எந்த மாநிலத்துல கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் கிரசர் வச்சிருக்கோம் நாங்கெல்லாம் கல்குவாரி கண்டர் எடுத்திருக்கோம் அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்குறாங்க குவாரி அதிபர்கள் இங்கதான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இருக்குது இங்கதான் சந்திரபாபு நாயுடு சாராய் ஆலை வச்சிருக்காரு இல்ல பினராயி விஜயன் மம்தா பேனர்ஜி வச்சிருக்காங்களா சொல்லுங்க யாருதான் சாராய் ஆலை இருக்கு மாநிலங்கள எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது இங்கே மட்டும் ஏன் இல்ல கல்லு மது பீர்பிராண்டி ரம் எல்லாம் தீர்த்தம் கோயில்ல கொடுக்கறாங்கள புனித நீர் அது கரெக்டா முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேக்கு போதைய பயன்படுத்தாதீங்க விக்கிராள் யாரு விக்கிராலி யாரு இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இது ஒரு இதுக்கு ஒரு வேற ஏதாவது இருக்கா கேள்வி நான் மன்னர் மன்னன கடுமையா சாடுறேன் உன் தகுதிக்கு அது இந்த விருது ஒரு திறமை உனக்கு உனக்கு அதுக்கு இந்த இந்த விருதுனால நீ என்ன பெருமை அடையா போற உனக்கு பாராட்டுற காலம் வருது உன்ன அறிவுக்கு அது தகுதியே கிடையாது கொடுத்த இதெல்லாம் வந்து நீங்க கொடுப்பீங்க நீங்க கொடுத்துக்கிட்டு உடனே திரும்ப பெறுவீங்கன்னா என்ன செஞ்சிட்டார் அவர் எதுக்காக நீங்க இது பண்றீங்க இதான் உங்க ஜனநாயகமா இதுதான் உங்க மாண்பா பாரபட்சமா உங்க கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டா அது நல்லவர் இல்லைன்னா இல்ல என்ன கேட்டா அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்தது இல்லை மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்லை அவசியம் இல்லது அசாம்ல மாட்டு இறைச்சி ட்ரை வேற இறைச்சி கொடுப்பாங்க மாட்டு இறைச்சி தடை பண்ணிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டு இறைச்சி கொடுப்பாங்க முதல்ல இந்த கிட்ட கேக்குறேன் நீ யாரு முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய் அடிப்படை அறிவு நம்ம நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல உன்னால இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்க அதுக்கு பதில் இருக்கா என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதி உங்களால் தர முடியுமா தர முடியுமா சொல்லுங்க சாமி கோயில் சாமி கோயில் பேசுற நீங்க அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி இருந்து சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட அப்ப நீ எதுக்கு நான் என்ன கறியும் திம்பேன் பன்னி கிரு திம்பே பாம்பு கருதிபு மாட்டு கிரு ஆட்டு கருதி பூனை கரு திம்பு எதையும் திம்ப என் பசி உனக்கு என்ன உனக்கு என்ன உனக்கு என்ன தேவைப்படுது நாகாலாந்துல நாய்க்கிருதிங்கிறான் போய்க்கல உணவு என்பது என் உரிமை உடை என்பது மொழி என்பது வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை அதுக்கு தான் நம்ம ஓராடி சுதந்திரம் பட்டிருக்கேன் நீங்க அதை திங்காத இதை திங்காத வேற நீ வெள்ளை புண்டு திங்க மாட்ட நீ வெங்காயம் திங்க மாட்ட நான் அதான் கேக்குறேன்னா நான் அதான் கேட்கறேண்ணா வெங்காய விலை ஏன் ஏறிடுச்சுன்னா நிதி அமைச்சர் சொல்றாங்க நான் வெங்காயம் திங்குறதுல அத பத்தி எனக்கு கவலை இல்லை மாட்டு கருதி கூட தான் நீங்க திங்குறது இல்ல அதை பத்தி ஏன் கவலைப்படுறீங்க ஏன் கவலைப்படுறீங்க மாடு புனிதம் தானே நான் திங்க கூடாது நானே நீ சரியான ஆண் மக்களா இருந்தா நீங்க என்னோட வாதிடுங்க எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற உலகத்திலே அதிகமா மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்று இருக்கு பீப் எக்ஸ்போர்ட் இந்துஸ்தான் நம்பர் ஒன்னு சொன்னது நானா நாட்டின் பிரதமரா ஊரானு கூட்டி விடுவா வந்து என்ன கொண்டு புரியல இதான் உங்க தர்மமா தர்மமா இது கர்மமா அது என்ன கொடுமை இது எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ற நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு நீ மாட்டுக்கறியை விக்கிற நாடுகள் ஏற்றுமதி செய்யற நாடுகள் என்ன நாடு அது அவ்வளவு இஸ்லாமிய கிறித்தவ நாடு அந்த ஏற்றுமதி செஞ்சவ இஸ்லாமியம் கொடுக்கற காசிக்குது கரி நாங்குது நாட்டு மக்களின் உணவை உறுதி செய்ய முதல்ல எவன் நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க இது ஒரு கேடு கட்ட கேவலம் இதெல்லாம் ஒரு அரசியல் மாட்டு மேல அக்கறை காட்டுற நீங்க ஏன் ஏற்றுமதி செய்யறீங்க எதுக்கு நீ மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யற ட்ரெடிஷன் மீட் அதுக்கு பேரு கேவலம் இதெல்லாம் மாட்டுக்கறி தீங்குறாங்க அதை தடை செய்யறது இதை தடை செய்யறது அதே போல ஐடிபிஎல் இந்த குழாய் குழாய் உள்ள போட்டு விவசாயிகள் பல பேர் முப்பது வருஷத்துக்குல நாங்க அந்த குழாயை எடுத்து புரட்டி போட்டு எல்லாம் வழக்கு வாங்கி இன்னும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அது உங்களுக்கு தெரியும் கேரளாவிலேருந்து இங்கே வரும்போது அது சாலை நெடுஞ்சாலை வழியே வருது இங்கேருந்து இருந்து அது கோவாவுக்கு போகும்போது அதுக்கு சாலை நெடுஞ்சாலியை வழியே போகுது அது மாதிரி நாங்கள் என்ன சொல்கிறோம் நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்றோம் அன்னைக்கு வந்து நீங்கள் எங்கள் நிலத்துக்குள்ளே போட்டுட்டீங்க கேட்டால் அங்கெல்லாம் அது வந்து மேடும் பள்ளமாக இருக்குது இங்கே சமதளமாக இருக்குன்னு என்லாம் சமதளமாக இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா சொல்லுங்க அதுதான் பிரச்சனையா நீ அங்கிருந்து நெடுஞ்சாலை வழியே கொண்டு வந்தீங்களா அப்படியே கொண்டு போயிருந்தான்னு கேட்டால் சொல்லு நீ விளை நிலத்துக்குள்ள நீ கொண்டு போற கீழே எரிவாய் போகுது மேல உயர் அழுத்த மின்கோபுரம் போகுது நான் என்னன்னு விவசாயம் பண்றது எப்படி பண்றது அப்ப இது வந்து நீ பதிச்சிரு பாப்ப நீ பதிச்சு வேற பேச நேரம் இல்லை நீ பதின